ஜாதக ரீதியா ஒருத்தவங்களுடைய கிரக அமைப்புல எந்தெந்த மாதிரி விஷயங்கள் இருந்தா அவங்களுக்கு ஹேர் ஃபால் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாமா?
இப்போ எதை வேணால் ஃபாலோ பண்ணலாங்க.
ம்.
எதை ஃபாலோ பண்ணாலும் ஹேர் ஃபாலை நிப்பாட்ட முடியாது. புதனும் சந்திரனும் இல்லைங்களா, புதனும் சந்திரனும் ஒரே கட்டத்திலேயோ அல்லது திரிகோண பார்வையிலேயோ இருக்குது அப்படின்னா அவங்க அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சொட்டை விழுது இருக்குங்க.
ஓ. ம்.
பத்திய முறைகளை எந்த காசாலையும் சரி பண்ண முடியாது. வீக்லி ஒன்ஸ் அவங்க ஆயில் பாத்து எடுத்தே தீரணும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. என்னை பொறுத்த வரைக்கும் தலைக்கான அந்த தைலத்தை அவங்களே தயார் பண்ணி செய்கிறது பெட்ரு அப்படிங்கிறது. நான் நரை திரை மூப்பு இல்லாத வாழ்க்கை வாழணும்னு சித்தர்கள் சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் இல்லாமல் எப்படி வாழ முடியும்?
ம்.
அப்படின்னா அவங்க மனுஷனாக இருக்க முடியாது.
ம்.
அவங்க எல்லாமே வந்து வேறு பிறவி ஆயிட முடியும் இல்லைங்க. முதல்ல அந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயம், இர்ரெகுலர் பீரியட்ஸு, பிசிஓடி நீர்க்கட்டி, சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சதக்கட்டி, இது எல்லாமே கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களை தான் உள்ளதான் கொண்டு வருது.
ம். ம். ம்.
செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு அல்லது அதோடைய பார்வை பெற்றிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இது மாதிரி சிக்கல் வர்றதை பார்க்குறோம்.
ஓ. ம். ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் திருவருள் சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் மருத்துவ ஜோதிடர் Padmanabhan அவர்கள் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. அவங்கள்ட்ட மருத்துவ ஜோதிடம் குறித்தும் நிறைய ஜோதிடம் சார்ந்த பல தகவல்களை நம்ம வந்து கேட்டு தெரிஞ்சுட்டு வர்றோம். அதே மாதிரி இந்த பகுதியிலையும் நிறைய முக்கியமான விஷயங்களை பத்தி நம்ம பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் திருவருள் நேயர் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ சோசியல் மீடியாவை திறந்தாலே ஒரு விஷயம் அதிகமாக வருது அப்படின்னா முடி கொட்டுற பிரச்சனை அப்படிங்கிறது. ஹேர் ஃபாலுக்கு அவ்வளவு வீடியோக்கள், அவ்வளவு ரீல்ஸு, இதை பண்ணுங்க, இதை அரைச்சு தேய்ங்க, இந்த மருந்தை சாப்பிடுங்கன்னு ஆயிரக்கணக்கில் சொல்கிறாங்க. எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு தெரியல பாதிக்கப்படுறவங்களுக்கும். ஜாதக ரீதியாக ஒருத்தவங்களுடைய கிரக அமைப்புல எந்தெந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் அவங்களுக்கு ஹேர் ஃபால் வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாமா? ஜோதிடம் சார்ந்தும் மருத்துவ ஜோதிடம் சார்ந்தும் நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க சார்?
இப்போ எதை வேணால் ஃபாலோ பண்ணலாங்க.
ம்.
எதை ஃபாலோ பண்ணாலும் ஹேர் ஃபாலை நிப்பாட்ட முடியாது இல்லைங்களா. இப்போ எதனால இந்த மாதிரி ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா முதல்ல வந்து ஜாதக ரீதியாக நம்ம இது எப்படி அணுகணும் அப்படின்னா தலை சார்ந்த விஷயத்தை சொல்லும் பொழுது நம்ம சூரியனை வந்து மெயினாக சொல்கிறோம். அப்போ அதிகப்படியான சூடு, பித்த உடம்புக்காரவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த கபால சூடுங்கிறாங்க.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக சூடு இருக்கும் பொழுது முடி தன்னுடைய சத்தை இழந்து அந்த வேர்லேருந்து அப்படியே கொட்டுறதை நம்ம பார்க்குறோம்.
ம்.
அதே மாதிரி யாருக்கெல்லாம் வந்து புதனும் சந்திரனும் இல்லைங்களா, புதனும் சந்திரனும் ஒரே கட்டத்திலேயோ அல்லது திரிகோண பார்வையிலேயோ இருக்குது அப்படின்னா அவங்க அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சொட்டை விழுகிறது.
ஓ. ம்.
ஒரு ஏதாவது ஒரு இடத்துல கம்பல்சரியாக மேலேயோ அல்லது முன்னாடியோ ஏதோ ஒரு இடத்துல கம்பல்சரியாக சொட்டை விழுகிறத நம்ம ஜாதகத்திலேயே நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுக்கு கம்பல்சரி என்ன அவங்க ஃபாலோ பண்ணாலும் இது நடந்தே தீருது இல்லைங்களா?
ம்.
இப்போ இவங்களுக்கு நம்ம என்னத்தை சொல்ல வேண்டியது இருக்குது அப்படின்னா, ஒன்று அவங்க பித்தத்தை குறைக்கணும் இல்லைங்களா? வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத், இல்லை பெரியவங்க சொன்னது தானே, நம்ம என்னத்தை புதுசாக சொல்ல போகிறோம்.
ம். ம்.
வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கணும் கம்பல்சரியாக. பித்தத்தை அவங்க ஏதாவது ஒரு வகையில் குறைச்சிக்கணும். முக்கியமாக அசைவ உணவுகளை அவங்க தவிர்க்கணும். நம்ம என்ன வேணாலும் அரைச்சி தேய்க்கலாம், விலை உயர்ந்த ஷாம்பு சோப்பு என்னத்தை வேணால் நம்ம போடலாங்க. ஆனால் நம்முடைய இன்டேக்குன்னு சொல்லக்கூடிய உள்ளுக்குள்ளே சாப்பிடக்கூடிய உணவுகள் அதுதான் சொல்கிறாங்களா, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு.
ம்.
அப்போ நான் என்ன வேணால் நான் ட்ரீட்மெண்ட் எடுப்பேன். இங்கே மக்கள்கிட்ட என்ன மாதிரி சிந்தனை வந்துருச்சு அப்படின்னா, நான் இப்படித்தான் இருப்பேன், என்னை நீ மாறுதுன்னு சொல்லாத, நான் காசு கொடுக்கன்னு என்னை பிரச்சனையை சரி பண்ணி விட்ரு அப்படி தான் நினைக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கி 50ங்கிறது 100 ரூபா கூட நான் செலவு பண்ண தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னை நீ அது சாப்பிடாத இது சாப்பிடாதெல்லாம் சொல்லாதீங்க, என் பிரச்சனையை மட்டும் சரி பண்ணுங்க அப்படிங்கிற மனநிலைக்கு மக்கள் வந்துட்டாங்க.
ம்.
மருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க அந்த மருந்துக்கான பத்திய முறைன்னு சொன்னாங்கன்னா கம்பல்சரி அதை அவங்க தான் ஃபாலோ பண்ணணும்.
ம்.
பத்திய முறைகளை எந்த காசாலையும் சரி பண்ண முடியாது இல்லைங்களா? அப்போது அசைவ உணவுகளை அவங்க தவிர்த்தே தீரணுங்க.
ம்ஹ்ம்.
ஒன்று, வீக்லி ஒன்ஸ் அவங்க ஆயில் பாத்து எடுத்தே தீரணும், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி.
ம். ம்.
இது எல்லாம் மீறி அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா உணவு விஷயத்தில் கரெக்டாக இருக்கணும்.
ம். ம். ம்.
அதிகப்படியான சூடு அவங்க தவிர்க்கணும்.
ம்.
இது உணவு மூலமாகவும் இருக்குது இல்லைங்களா?
ம். ம். ம்.
அப்போ இவங்கெல்லாம் ஜாதகத்தில் இந்த பிரச்சனை இருக்குது நம்ம பார்த்துட்டோம்.
ம்.
என்ன இருக்குது, சூரியனும் பவராக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், புதனும் சந்திரனும் பவராக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஹேர் ஃபால் ஆக போகுதுன்னு அவங்க முடிவு பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்ஹ்ம்.
ஃபஸ்ட்டு ஒன்று.
ம்.
ரெண்டாவது, இதை எப்படி சரி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு அவேர்னஸ் வேணும்.
ஓ!
ஏன்னா எல்லாரோட உடம்பும் இப்போ நம்ம யூடியூப்பை திறந்தா ரீல்ஸை திறந்தா எல்லா இதுலேயும் ஏதோ ஒன்று போடுறாங்க.
ம். ம். ம்.
முடி வளர்கிறதுக்கு இது வெங்காயத்தை அரைச்சி தலையில் தேய்ங்க, அதை தேய்ங்க இதை தேய்ங்க, பொன்னாங்கண்ணி எதை வேணால் தேய்க்கலாங்க, தப்பு கிடையாது.
ம். ம். ம்.
எல்லாருடைய அது சொல்கிறது எல்லாமே பொதுவான ஒரு மருத்துவ முறை தான் சொல்கிறாங்க, பொதுவான தைலத்தை சொல்கிறாங்க, அல்லது அவங்கவுங்க அனுபவத்தின்படி சொல்கிறாங்க.
ம். ம்.
நம்ம என்ன சொல்கிறோன்னா, இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் பொதுவானது இல்லை, ஒவ்வொருடைய உடம்பும் ஒவ்வொரு யூனிக்கான உடம்பு இல்லைங்களா?
ம்ஹ்ம்.
பித்த தேகியர் சொல்லக்கூடிய உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய உடம்புக்காரவங்களுக்கு ஒரு மாதிரியாகவும், சூடு, அதாவது நம்மளுடைய சூடுன்னு சொல்கிறோம் நம்ம வாதம் தொடர்பான தேகியருக்கு வந்து அது தொடர்பான மருந்துகளையும், ஏன்னா எல்லா மருந்தும் எல்லாருக்கும் செட் ஆகாது, ஒரு சிலருக்கு ஒரு சில மருந்து தான் ஏற்றுக்கும்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ நம்ம யூடியூப்பில் போகிறது பொதுவாக சொல்லிடுவாங்க, நமக்கு எது செட் ஆகும் அப்படிங்கிறத ஒரு நல்ல வைத்தியர்கிட்ட தெரிஞ்சு இது எனக்கு செட் ஆகுமா அப்படின்னு தெரிஞ்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் இப்போ தான் எல்லாமே கடையில் இருக்குது இல்லைங்களா, அவங்க வாங்கியே தயார் பண்ணலாம்.
ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் தலைக்கான அந்த தைலத்தை அந்த அவங்களே தயார் பண்ணி செய்கிறது பெட்ரு அப்படிங்கிறது நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். ம். அதே மாதிரி நிறைய இளைஞர்களுக்கு சின்ன வயசுலயே அந்த நரை அப்படின்னு வருது, இளநரை அப்படிங்கிறது. இதுக்கும் ஏதாவது நம்ம சொல்லலாமா ஜோதிடம், மருத்துவ ஜோதிடம்?
ஆமாங்க. இப்போ இளைநரை அது வந்து இவ்வளோ பேசுகிறேன்ல, எனக்கு நிறைய இருக்குது.
ம். ஆமா.
எதையுமே மாற்ற முடியாது. இது ஜீன்னாலே வரக்கூடியதுங்க, மரபு ரீதியாக வரக்கூடிய இது சிக்கல். இன்னொரு விஷயம், நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய வாழ்வியல் முறை, உணவு பழக்க வழக்கம், தண்ணி எல்லாமே மாறிடுச்சு. காற்று பொல்யூஷன் நிறையா இருக்குங்கிறாங்க. இது எல்லாம் இதுக்குள்ளே தான் நம்ம சுற்றி ஆகணும். எங்கே சுற்றினாலும் நம்ம இதுக்குள்ளேயே தான் ஓட்டிகிட்டு இருக்க முடியும்.
ம்.
அப்போ இது வந்து நம்ம சந்திச்சு தான் ஆகணும். இப்போ இளநரையாக இருக்கட்டும், இப்போ 5வது 10வது படிக்கிற பிள்ளைகளுக்கே நரை வந்துடுது. இது வந்து சத்து குறைபாடு தாங்க.
ம்ஹ்ம்.
அப்போ இரும்பு சத்து அதிகமாக எடுத்துக்கக்கூடிய உணவுகளை அவங்க எடுத்துக்கலாம்.
ம்ஹ்ம்.
ஒரு வைத்தியர்கிட்ட போய் பார்த்துட்டு இது எப்படி இருக்குது, வைத்தியரோ டாக்டரோ யார்ட்டையோ போய் பார்த்துட்டு உன் உடம்புல எப்படி இருக்குது, ஹீமோகுளோபின் எப்படி இருக்குது, அதில் இரும்பு இதெல்லாம் தனித்தனியாக எடுத்து பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு உள்ளுக்குள், நான் என்ன சொல்கிறாங்க, வெளியில் தடவுற விஷயங்களை விட உள்ளுக்குள்ளே எடுக்கிற விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னாங்க, ஒரு 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து எடுத்து ஒரு மிஞ்சி போனால் ஒரு 6 வருஷம் 6 மாதம் 1 வருஷம் போடக்கூடிய ட்ரெஸ்ஸுக்கே அவ்வளோ தூரம் நம்ம பார்க்குறோம்.
கண்டிப்பா சார்.
இது வந்து 4 ஸ்டார் வாங்கியிருக்கா, 5 ஸ்டார் வாங்கியிருக்கா, துணி கிளியுமா, ஃபேடாகுமா, இதெல்லாம் பார்த்து நம்ம வாங்குகிறோம். ஆனால் உள்ளுக்குள்ளே நம்ம சாப்பிட்ற பொருளுக்கு நம்ம அதிகமாக முக்கியத்துவம் தர்றதில்லை. நம்ம ரோட்டில் பார்க்குறோம், பக்கெட் சிக்கன் நிறையா போட்டு விற்கிறாங்க. அதில் என்னென்ன போட்டிருக்கிறாங்க எதுன்னு நம்ம கவனிக்கிறதே இல்லை. நமக்கு தேவை டேஸ்ட்டு அப்படின்னு வாங்கி சாப்பிட்டுருக்குறாங்க. அப்போ இது எப்படி ஒரு சாதாரண போடுற துணிக்கே அவ்வளோ தூரம் மெனக்கட்டல் பண்ணும் பொழுது உள்ளுக்குள்ளே சாப்பிட, ஏன்னா அதை அந்த உள்ளுக்குள்ளே சாப்பிட்ற உணவின் மூலமாக தான் நம்ம சத்துக்களை பிரித்து நம்ம அதன் மூலமாக தான் நம்ம இயங்க போகிறோம்.
ம்.
இப்போ நம்ம எதுக்கு சாப்பிட்ணும் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லைங்களா?
கண்டிப்பா சார்.
நம்ம சாப்பிட்றதே நம்ம உயிர் வாழ்கிறதுக்கு, நம்மளுடைய இயங்குறதுக்கு. இந்த இயக்கத்தையும் உயிர் வாழ்கிறதையும் முடிவு பண்ண வேண்டியது நம்முடைய உணவு சார்ந்த விஷயங்கள்.
ம்.
அப்போ அது எவ்வளவு தூரம் நம்ம கான்சியஸாக இருக்கணும்.
ம்.
அப்போ எதை எடுக்கணும் எதை எடுத்துக்க வேண்டாங்கிற அவேர்னஸ் அவங்களுக்கு இருந்துட்டாலே இந்த மாதிரி பிரச்சனை எல்லாருக்கும் வரத்தாங்க செய்யும்.
ம். கண்டிப்பா.
மனிதனுக்கு வந்து நரை திரை மூப்பு இல்லாத வாழ்க்கை வாழணும்னு சித்தர்கள் சொல்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் இல்லாமல் எப்படி வாழ முடியும்?
ம்.
அப்படின்னா அவன் மனுஷனாக இருக்க முடியாது.
ம்.
அவங்க எல்லாமே வந்து வேறு பிறவி ஆயிட முடியும். இது எல்லாமே இருக்கும், இருந்து தான் நம்ம கடந்து தான் வரப்போகிறோம். பட் வந்து நமக்கு அதிகப்படியான தொந்தரவு இல்லாத நிலையாக இருந்துச்சுன்னா அதில் நம்ம பெருசாக கவலைப்பட மாட்டோம். தொந்தரவுன்னு நம்ம யாராவது கேட்கும் பொழுது தான் அது கவலையாக இருக்கும். என்ன உனக்கு முடி கொட்டிருச்சு, என்ன முடி உனக்கு வெளுத்துருச்சு, என்னை விட உனக்கு வயசாயிடுச்சா, இப்படி பேசும்பொழுது அவங்க சங்கடப்பட்டு எதையாவது ஒன்று செய்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா இது பெரிய வர்த்தகமாக மாறிட்டு இருக்குங்க இல்லைங்களா?
கண்டிப்பா சார்.
இது பெரிய வர்த்தகமாக மாறிட்டு இருக்கு. அப்போ உங்களுக்கு வெளியில் கொடுக்கக்கூடிய பொது தளங்களில் வரக்கூடிய எல்லா மருத்துவ முறையும் பொதுவான மருத்துவ முறை.
ம்.
இதை நம்ம ஒரு ஒரு அறிவாக நம்ம எடுத்துக்கலாமே தவிர அது நம்ம செய்து பார்க்கணுங்கும் பொழுது ஒரு வைத்தியரையோ அல்லது ஒரு டாக்டரோட ஆலோசனை பேரில் செய்கிறது ரொம்ப நல்லதுங்க.
ம். ஒருத்தவங்களுடைய கிரக அமைப்ப வச்சு இவங்களுக்கு நரை வர்றதா இருக்கட்டும், முடி ஹேர் ஃபால் இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி, அது மூலமா நம்ம தீர்வு வந்து நம்ம சொல்லலாம்.
ஆமாங்க,
அது வந்து மருத்துவ ரீதியான தீர்வா தான் நிச்சயமா இருக்க முடியும். கண்டிப்பா சார்.
ஆமாங்க. மருத்துவ வேறு என்னங்க நீங்கள் செய்ய முடியும்?
ம்.
எதையுமே மருத்துவ ரீதியாக அணுக முடியும். இதை விட்டு போட்டு நீங்கள் எந்த கோயிலுக்கு போய் பரிகாரம் பண்ணாலும் முடி மாறாதுங்க இல்லைங்களா?
ம். ம். ம்ஹ்ம்.
அப்போ பரிகாரம்ங்கிறது ஒன்றும் இல்லை, நம்ம எதை செய்தாலும் மருத்துவ ரீதியாக அணுகிறது தான் பெட்டர். இப்போ பசிக்குது எனக்கு, சாப்பிட்றோம், சாப்பிட்றதானே அதுக்கு பரிகாரம்.
ம். ம். ஆமாமா.
அதை விட்டுவிட்டு நான் கோயிலில் போய் விளக்கேற்றிட்டு இருந்தால் எப்படி என் பசி தீரும் இல்லைங்களா?
ம்.
அப்போ எந்த ஒரு நோய் வந்தாலும் சரி, ஒரு சாதாரண தலை நரைமுடியாக இருக்கிறதா இருக்கட்டும், அல்லது பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மருத்துவ ரீதியாக அவங்க உடலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க அணுகுனாங்க அப்படின்னா சீக்கிரம் அதுலேருந்து வெளியில் வரலாம்.
ம். ம். நிச்சயமா சார். இப்போ பெண்களுக்கான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்ப பேசப்பட வேண்டிய ஒண்ணு. இர்ரெகுலர் பீரியட்ஸாக இருக்கட்டும், அதுமாரி கருப்பை கோளாறு, கர்ப்பப்பை பிரச்சனைகள், இதெல்லாம் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க பெண்கள். அவங்களுக்கு என்ன மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வருது? அதை நம்ம ஜோதிடம் ரீதியாகவும் மருத்துவ ஜோதிட ரீதியாகவும் எப்படி வந்து சரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்லைங்க, முதல்ல அந்த கர்ப்பப்பை சார்ந்த விஷயம், இர்ரெகுலர் பீரியட்ஸு, பிசிஓடி நீர்க்கட்டி, சிட்ஸுன்னு சொல்லக்கூடிய சதக்கட்டி, இது எல்லாமே கர்ப்பப்பை சார்ந்த விஷயங்களை தான் உள்ளதான் கொண்டு வருது.
ம். ம். ம்.
இது எல்லாமே யாருக்கு வரும், எந்த ஜாதகம் அமைப்பு அப்படி இருந்தால் வரும் அப்படின்னா, ஒருத்தர் ஜாதகத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கு அல்லது அதோடைய பார்வை பெற்றிருக்கு அப்படின்னா அவங்களுக்கு இது மாதிரி சிக்கல் வர்றதை பார்க்குறோம்.
ம். ஓ! ம்.
ஏன்னா செவ்வாய் வந்து ரத்தம், சந்திரன் அப்படிங்கிறது வந்து ஒரு கர்ப்பப்பையை குறிக்கக்கூடிய விஷயம், சுக்கிரன்கிறதுமே வந்து கர்ப்பப்பை சார்ந்த விஷயத்தை கொடுக்குது.
ம். ம். ம்.
அப்போ செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் இந்த மூணும் ஒன்று ஒன்று காம்பினேஷனில் இருக்கிறவங்களுக்கு கர்ப்பப்பை சார்ந்த விஷயம் கண்டிப்பாக கொடுத்துருது.
ம். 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 ம்.
அப்போது இவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இன்றைக்கு நிறைய இருக்கக்கூடிய நாப்கின்ஸ் கெமிக்கல் நிறைந்த ஒரு நாப்கினாக இருக்குது.
ம்ஹ்ம்.
முடிஞ்ச வரைக்கும் அவங்க ஹைஜீனிக்காக போகிறது பெட்ரு.
ம். ம். ம்.
அல்லது அந்த காலத்து மாதிரி காட்டன் யூஸ் பண்ணலாம் இல்லைங்களா?
ம்.
அது இன்றைக்கி ஒர்க்கிங் லேடியாக இருக்கவங்களுக்கு காட்டன் யூஸ் பண்ண முடியாது, அதாவது கிளாத் யூஸ் பண்ண முடியாது.
ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி இருக்க செட்டப் அந்த மாதிரி இருக்குது.
ம். ம்.
அப்போ அவங்க முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா அவங்க அசைவத்தை தான் நிப்பாட்ட வேண்டியதாக இருக்குது. அதிகப்படியான சூடு அவங்க சந்திக்கிறாங்க. இவங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, அசைவத்தை தவிர்த்து சாத்விக உணவுகளை எடுத்துக்கிறது பெட்ரு. உடம்பு வந்து அதிகப்படியாக சூடு இல்லாமல் வச்சுக்கிறது நல்லது.
ம்ஹ்ம்.
அப்போ அந்த உதிரப்போக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அடிக்கடி இவங்க வந்து ஹீமோகுளோபின் செக் பண்ணிக்கணும்.
ம்.
ஏன்னா 10 12 இருக்கணுங்கிறாங்க.
ம்.
10 இருந்தாலே ஒரு மாதிரி ஆயிரும். அது கீழே போயிடுச்சு அப்படின்னா அனிமிக் மாதிரி அவங்க ஒரு மாதிரி டயர்டாயிடுறாங்க. அல்லது அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப வலியில் துடிக்கிறதையும் நம்ம அனுபவத்தில் நிறைய பார்க்குறோம், சொல்லையும் கேள்விப்படுறோம்.
கண்டிப்பா. ம்.
இவங்களுக்கெல்லாம் என்ன செய்யலாம் அப்படின்னா, நேப்பினில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ம்.
அதில் இருக்கக்கூடிய அந்த ஜெல்லுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, கெமிக்கல், அது வந்து வரக்கூடிய உதிரப்போக்கை அப்படியே வந்து கிளாட் பண்ணி திரும்ப ரிட்டர்ன் ஆகும்போது அங்கே சென்சிட்டிவான இடம் இல்லைங்களா, இரிட்டேட்டிங் ஆகும் அவங்களுக்கு.
ம். ம். ம்.
ஒரு மாதிரியாக நமைச்சல், ஒரு மாதிரியான பிரச்சனையை அவங்க சந்திக்கிறாங்க. இது எதுக்குடா இது வருது அப்படிங்கிற மாதிரி பெண்கள் நிறைய யோசிக்கிறாங்க. இது வராமே எதுடா பரவாயில்ல, இது வராமல் இருந்தாலே பரவாயில்லன்னு யோசிக்கிறாங்க.
ம். ம்.
வந்துட்டு அவங்க சீக்கிரம் நின்னா பரவாயில்லன்னுலாம் யோசிக்கிறாங்க.
ம்.
இது எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு வேணமே வேணாங்கிற மாதிரியான முடிவுக்கு வந்துடுறாங்க இல்லைங்களா?
ம்.
இப்போ அவங்க எல்லாமே வந்து உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கணும், வைக்கக்கூடிய நாப்கினில் கவனமாக இருந்துட்டாலே இந்த சிக்கலேருந்து வெளியில் வந்துடலாங்க.
கண்டிப்பாக சார். இப்போ நீங்கள் மருத்துவ ஜோதிடம் வந்து நிறையா பேருக்கு பார்த்துருப்பீங்க. இப்போ ஹேர் ஃபால்லேருந்து பெண்களுக்கான பிரச்சனைகள்லேருந்து எல்லாத்த பற்றியுமே நீங்கள் சொல்கிறீங்க. அப்படிங்கிறப்போ உங்கள்கிட்ட வந்திருக்கக்கூடியவங்க நிறையா பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரச்சனைக்காக வந்திருப்பாங்க. நீங்கள் எவ்வளவோ தீர்வுகள் கொடுத்துருப்பீங்க. அதில் அவங்களுக்கு மறக்க முடியாத அனுபவங்கள் ஏதாவது இருந்ததுன்னா சொல்ல முடியுமா நேயர்களோட பகிர்ந்துக்க முடியுமா?
நான் பார்த்த வரைக்கும் எனக்கு ரொம்ப பிடிச்சமான விஷயம் அப்படின்னா, இன்னும் நினச்சி என்னுடைய ஆசான்களுக்கு நன்றி சொல்ல வேண்டிய விஷயம்னா, ஆட்டிசம் குழந்தைகளை ஒரு 2-3 பேரை நம்ம ஒரு நார்மல் லைஃபுக்கு கொண்டு வந்திருக்கிறோம் இல்லைங்களா?
ம். ஓஹோ.
அது எனக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது நான் செய்துட்டேன் அப்படிங்கிறத விட என்னுடைய ஆசான்களுடைய ஆசீர்வாதத்தில் நம்ம செய்கிறோம். அப்போது ஆட்டிசம் குழந்தைங்க கை கால் சரியாக வராமல் நடக்க முடியாமல் இருக்குது, தலையெல்லாம் திரும்பினா திருப்ப முடியல, எல்லாமே வர்மங்கள் வந்து அங்கங்கே லாக் ஆகிடுச்சு அவங்களுக்கு.
ம்.
நான் கூட இது போட்டிருந்தாங்க, நம்ம கையை காலை நம்மளே அசைச்சா அது எக்ஸசைஸ், அடுத்தவன் பிடிச்சி இழுத்து விட்டால் அது பிசியோதெரப்பி இல்லைங்களா?
ம். ம். ம்.
இப்போ நம்மளாக கை காலை அசைக்கிறோமா இல்லை அடுத்தவங்க உதவியோடு இழுக்கிறோமாங்கிறதா நம்மளுடைய கேள்வி.
கண்டிப்பாக சார்.
அப்போ முடிஞ்ச வரைக்கும் நம்ம கை காலை அசைக்கிற மாதிரியான வேலைகளை அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நம்மளே செய்துக்கிறது நல்லது.
ம். ம்.
இப்போ என்னுடைய அனுபவத்தில் நான் வந்து ஆட்டிசம் குழந்தைங்க, நடக்க முடியாத குழந்தைங்க, இவங்க எல்லாமே வந்து நம்ம ஒரு நார்மல் லைஃபுக்கு கொண்டு வந்தது என்னுடைய ரொம்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமான நிகழ்வாக நான் பார்க்குறேன்.
ம். நிச்சயமா சார். மருத்துவ ஜோதிடம் குறித்து எங்களுக்கு இருக்கக்கூடிய பல சந்தேகங்கள், அது மாதிரி உங்களுடைய அனுபவங்கள், இது மாதிரி பல தகவல்களை வந்து எங்களுக்கு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அனைவருக்கும் நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 90470 45456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.